பெண்களுக்காக தனி ஒரு பள்ளிக்கூடத்தை முதன் முதலாக உருவாக்குகிறார். பாடம் நடத்துவதற்கு எந்த ஆண்களும் வரவில்லை. தன்னுடைய மனைவிக்கு பாடம் சொல்லி கொடுத்து அவரையே ஆசிரியராக வைத்து முதன் முதலாக பள்ளிக்கூடத்தை பெண்களுக்காக நடத்தியவர். அம்பேத்கர் சொல்றார், எனக்கு மூன்று குருமார்கள். முதல் குருமார் புத்தர், இரண்டாவது குருமார் கபீர், மூன்றாவது எனக்கு Jothiba phule என்று சொல்லுகிறார். Jothiba phule மீது அவ்வளவு ஒரு பெரிய பக்தி கொண்ட மனிதராக இருந்திருக்கிறார். இஸ்லாமிய மதத்திலே இருக்கிற ஞானிகளை சூஃபி ஞானி என்று சொல்வார்கள். அவர்களை இஸ்லாமிய பக்ரிகள் என்றும் சொல்வார்கள். அந்த பக்ரிகளுக்கெல்லாம் மூலமாக இருந்தவர். இவரினுடைய பல்வேறு கருத்துக்களை கேட்டுத்தான் நம்முடைய தாகூர் கூட இவரை வியந்து எழுதியிருக்கிறார். இந்த லாலான் ஷா அவ்வளவு பெரிய மாற்றங்களை கொண்டு வந்தவர். சிறு வயதிலிருந்தே ஏன், எதற்கு, எப்படி என்கிற சிந்தனையை முன்வைத்தவர். மதங்களை கடந்த மனிதநேயத்தோடு வாழ்ந்தவர். அனைவருக்கும் முயற்சி முருகேசனின் அன்பு வணக்கம். மகாத்மா என்று சொன்னாலே உடனே நமக்கு யார் ஞாபகத்துக்கு வருவார்னா காந்தி தான் ஞாபகத்துக்கு வருவார். ஆனால் காந்தி மட்டும் மகாத்மா அல்ல. மகாத்மா அப்படிங்கிற சொல்லே வடமொழி சொல் தான். அதனுடைய பொருள் என்னன்னா உண்மையான, நேர்மையான, தூய்மையான ஒரு மனிதர், தூய்மையான மனிதர், கள்ளங்கபடம் இல்லாமல், சுயநலம் இல்லாமல், பொதுநலத்தோடு எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற மனிதர்கள்லாம் மகாத்மா தான். Saint and Mahatmas of India அப்படின்னு ஒரு புத்தகமே இருக்கு. ஆர் கே குப்தா எழுதின புத்தகம். ஆனா அவர் என்ன பண்றாருன்னா ஒரு அறுபத்தி ஆறு சாமியார்களுடைய பட்டியலை கொடுத்து இவங்கெல்லாம் மகாத்மா அப்படிங்கிறார். இப்ப மகாத்மா என்பது யார்? மகாத்மான்னு யாரையெல்லாம் இந்திய வரலாற்றில் சொல்லப்பட்டிருக்கிறார்கள்? இதுதான் இன்றைக்கு பார்க்க இருக்கிற பதிவு. முக்தி அடைந்த சமண ஞானிகளை மகாத்மா என்று சொல்லுகிற ஒரு மரபு இருந்திருக்கிறது. ஆனால் நமக்கெல்லாம் பொதுவா மகாத்மா அப்படின்னா காந்தி தான் ஞாபகம் வரும். காந்தியை முதன் முதலாக மகாத்மான்னு சொன்னதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல ரவீந்திரநாத் தாகூர் தான் சொல்றாரு. அதை போல காந்தியை தேசத்தின் தந்தை என்று சொன்னவர் சுபாஷ் சந்திர போஸ். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காலகட்டத்தில் காந்தி மீதான பார்வை இருக்குல்ல, அதை வைத்து சொன்னார்கள். ஆனால் மகாத்மா என்று அதற்கு முன்னதாகவே ஒரு நான்கு பேர் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். சுவாமி saradananda என்று ஒருவரை அழைத்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு ஜோதிபா புலேவை மகாத்மா என்று அழைத்திருக்கிறார்கள். லாலான் ஷா என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதரை மகாத்மா என்று அழைத்திருக்கிறார்கள்.
தென்னிந்தியாவினுடைய மகாத்மா என்று அழைக்கப்பட்டவர் ayyankali, கேரளத்தை சேர்ந்தவர், திருவனந்தபுரத்தை சார்ந்தவர். சேவை செய்கிற குணமும் சுயநலமில்லா தன்மையும் யாரிடம் இருக்கிறதோ அவர்கள் மகாத்மாவுக்கு தகுதியானவர்கள். சுவாமி saradananda ன்னு ஒருத்தர் இருந்தார், பஞ்சாப்பை சேர்ந்தவர். ஆரிய சமாஜத்தில் இருந்த ஒரு சன்னியாசி. ஆரிய சமாஜத்தை தோற்றுவித்தவர் சரஸ்வதி, தயானந்த சரஸ்வதி. தயானந்த சரஸ்வதிக்கு கீழே இயங்கிய ஒரு சன்னியாசி தான் சுவாமி saradananda. மிகப்பெரிய அளவுக்கு சமூக ஏற்றத்தாழ்வுகளை உடைப்பதற்காக போராடியவர். நாம போட்டிருக்கிற மணி மாலை இருக்குல்ல, அதை காதிலே கோர்த்து போட்டுக் கொண்டால் தோடு, கழுத்திலே போட்டால் மாலை, கையிலே வைத்து உருட்டினால் அது ஜபமாலை. இப்படி மணி என்பது ஒன்றுதான், அதை வெவ்வேறு வடிவிலே வெவ்வேறு வேறு பயன்படுத்துகிறோம். அதை போலத்தான் மதம் என்பதும். மதம் என்று ஒன்று கிடையாது, மதத்தை நம்பாதீர்கள், எல்லா மதத்திலும் தவறுகள் இருக்கின்றன. அப்படி பேசுகிற போது ஒரு முறை என்ன சொல்றாரு, இஸ்லாமில் என்னென்ன குற்றங்கள் எல்லாம் இருக்கு, என்னென்ன தவறுகள்லாம் இருக்கு அப்படின்னு பேசியதும் அதை கேட்டுக்கொண்டிருந்த அப்துல் ரஷீத் அவரை சுட்டு கொன்று விடுகிறார். ஆனால் அதற்கு முன்னதாகவே இவரினுடைய மதசார்பற்ற தன்மை, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக இவர் கொடுத்த குரல், இதுவெல்லாம் இவரை மகாத்மா என்று அந்த பகுதியிலே அழைத்தார்கள். டெல்லியிலே இவருக்கு சிலை இருக்கிறது, டவுன் ஹாலிலே இவருக்கான ஒரு சிலையும் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறிலே இவர் சுட்டுக் கொல்லப்படுகிறார். அதற்காக அந்த ஆண்டு கவுஹாத்தியிலே நடந்த காங்கிரஸ் மாநாட்டில் இவருக்காக காந்தியடிகளே ஒரு இரங்கல் தீர்மானத்தை கொண்டு வருகிறார். இவருடைய பேத்தி தான் சத்யவதி தேவி என்பவர், இந்தியாவினுடைய ஜோன் ஆஃப் ஆர்க் என்று அழைக்கப்படக்கூடியவர். காங்கிரஸ் கட்சியில் மிக தீவிரமாக முன்னின்று உழைத்து காங்கிரஸ் கட்சியில் பெண்களுக்கான ஒரு தனி பிரிவை உருவாக்கியவர் தான். மகளிர் அணி, மகிழா காங்கிரஸ் இன்னைக்கு சொல்றாங்கல்ல, இதற்கு விதை போட்டவர் இந்த சத்யவதி தான். அது அவருடைய பேத்தி. இப்படி இவர் சுத்தி இயக்கத்தை சேர்ந்திருந்தாலும் கூட ஒட்டுமொத்த இந்தியாவையும் சுத்திகரிப்பு செய்ய வேண்டும் என்பதிலே ஆர்வமாக இருந்தவர். இவர் முதல் மகாத்மா. அடுத்த மகாத்மா Jothiba phule. மகாத்மா பூலே என்று இவர் சார்ந்த ஒரு புத்தகமே வந்திருக்கிறது. விதல் ராவ் கிருஷ்ணாஜி தான் இவரை முதன் முதலாக மகாத்மா என்று அழைத்தார். Jothiba phule மிகப்பெரிய மாற்றங்களை மகாராஷ்டிரா மண்ணிலே உருவாக்கியவர். பெண்களுக்காக தனி ஒரு பள்ளிக்கூடத்தை முதன் முதலாக உருவாக்குகிறார். பாடம் நடத்துவதற்கு எந்த ஆண்களும் வரவில்லை. தன்னுடைய மனைவிக்கு பாடம் சொல்லி கொடுத்து அவரையே ஆசிரியராக வைத்து முதன் முதலாக பள்ளிக்கூடத்தை பெண்களுக்காக நடத்தியவர். சத்தியசோதக் சமாஜ், உண்மை தேடுவோர் சங்கம் அப்படின்னு ஒரு சங்கத்தை வைத்து உண்மை தேடுகிற அந்த நெறிமுறைகளை எல்லாம் எல்லா சார்பு தன்மைகளையும் உடைத்து விட்டு ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுத்தவர். அம்பேத்கர் சொல்றார், எனக்கு மூன்று குருமார்கள். முதல் குருமார் புத்தர், இரண்டாவது குருமார் கபீர், மூன்றாவது எனக்கு Jothiba phule என்று சொல்லுகிறார். Jothiba phule மீது அவ்வளவு ஒரு பெரிய பக்தி கொண்ட மனிதராக இருந்திருக்கிறார். மிகப்பெரிய சமூக சீர்திருத்தவாதியாக மகாராஷ்டிராவிலே வாழ்ந்தவர். எப்படி தமிழ்நாட்டில் பெரியாரை சொல்லுகிறோமோ அதை போன்ற ஒரு மனிதர் Jothiba phule. அவர் அடுத்ததாக மகாத்மா என்று அழைக்கப்பட்டவர். மூன்றாவது லாலான் ஷா என்ற ஒரு மனிதர். இவரை பற்றி நமக்கு அதிகம் தெரியாது. காரணம், இவர் பங்களாதேஷிலே பிறந்தவர். பங்களாதேஷிலே இன்றைக்கு இருக்கிற பகுதியெல்லாம் அங்கேதான் இருக்கிறது. இஸ்லாமிய மதத்திலே இருக்கிற ஞானிகளை சூஃபி ஞானி என்று சொல்வார்கள். அவர்களை இஸ்லாமிய பக்ரிகள் என்றும் சொல்வார்கள். அந்த பக்ரிகளுக்கெல்லாம் மூலமாக இருந்தவர். இவரினுடைய பல்வேறு கருத்துக்களை கேட்டுத்தான் நம்முடைய தாகூர் கூட இவரை வியந்து எழுதியிருக்கிறார். இந்த லாலான் ஷா அவ்வளவு பெரிய மாற்றங்களை கொண்டு வந்தவர். சிறு வயதிலிருந்தே ஏன், எதற்கு, எப்படி என்கிற சிந்தனையை முன்வைத்தவர். மதங்களை கடந்த மனிதநேயத்தோடு வாழ்ந்தவர். சிறு வயதுல எல்லாரும் சேர்ந்து கோயிலுக்கு போகிற போது பெரியம்மை நோய் வந்து விட்டது. பெரியம்மை நோய் வந்தா டக்கு டக்குன்னு எல்லாருக்கும் பரவும். அதனால என்ன செய்யறாங்க, இவரை தூக்கி கங்கா நதியிலே தூக்கி போட்டுறாங்க. அவர் அதுக்கப்புறம் அங்கிருந்து நீச்சல் அடிச்சு வேறொரு இடத்துக்கு போய் அங்கே தங்கி அங்கே வளர்ந்து அங்கே ஆளானவர் லாலான் ஷா. இன்றைக்கு அவருடைய நினைவு தினத்துல எல்லோரும் கூடி பங்களாதேஷ்ல பெரிய அளவுக்கு கொண்டாடுகிறார்கள். இவரினுடைய ஃபாலோவர்ஸ் எல்லாம் இன்றைக்கு சொல்லக்கூடிய கிழக்கு இந்திய மாநிலங்கள் அஸ்ஸாம், திரிபுரா, பங்களாதேஷ் அந்த பகுதியில் இருக்காங்க. பங்களாதேஷ்ல இருந்து பங்களாதேஷுக்கு போய் ஒவ்வொரு ஆண்டும் அவருடைய நினைவு தினத்தை பெருசா கொண்டாடுறாங்க. சுஃபி ஞானிகளினுடைய தலைவர் மட்டுமல்ல லாலான் ஷா, அதை தாண்டி அவர் ஒரு சமூக சீர்திருத்தவாதி. நம்மை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய தேடல் இருக்குல்ல, ஆன்மாவை தேடுவதுன்னு சொல்லுவாங்க ஆன்மீகத்துல. இவர் சொல்றார், ஆன்மாவை தேடுவது என்பது அபத்தமானது, போலியானது, இது தேவையே அற்றது அப்படின்னு சொல்றாரு. நமக்குள்ள இருக்கக்கூடிய மாற்றங்களை, உயிரை பற்றி தெரிந்து கொள்ள துடிக்கிற எண்ணம் இருக்குல்ல, உயிர் எங்க இருக்கு, நாம எப்படி வாழ்றோம், நம்மளுடைய ஆன்மானா என்ன, நமக்கு அகத்தேடல் இருக்குல்ல, இதுவே அர்த்தமற்றதுங்கிறார். சக மனிதனை தன்னுடைய தோழனாக நினை, அதுவே போதும் அது என்பதுதான் லாலான் ஷாவோட கோட்பாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூன்றில் அவருடைய வாழ்க்கை வரலாறு படமாக்கப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட மனிதர் லாலான் ஷா. தென்னிந்தியாவினுடைய மகாத்மா என்று அழைக்கப்படக்கூடியவர் ayyankali. இவர் பக்கத்திலே இருக்கிற கேரளத்தை சேர்ந்தவர். மூட நம்பிக்கைகளுடைய உச்சம் தொட்ட மாநிலம் என்று விவேகானந்தரால் சபிக்கப்பட்ட ஒரு மாநிலம். அந்த இடத்துல புலையர் இனத்திலிருந்து தோன்றியவர் இவர்.
வெங்கனூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல பிறந்தவர். புலையரணத்தில் பிறந்திருந்தாலும் கூட ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய சமூக மேம்பாட்டுக்காக பெரிய அளவுக்கு உழைத்தவர். கல்வியாளர், புரட்சியாளர், சமூக சீர்திருத்தவாதி, எப்படி வேணாலும் சொல்லலாம். கேரள தலித்துகளின் தலைவர் என்றும் அழைக்கப்படுகிறார். ஐயாவு சுவாமியினுடைய சீடர் என்றும் பார்க்கப்படுகிறார். நாராயண குருவினுடைய சீடராகவும் இவர் பார்க்கப்படுகிறார். மிகப்பெரிய பொருளாதார நிபுணர், சட்ட நுணுக்கம் அறிந்தவர், புரட்சியாளர். சாது ஜன சங்கம் என்று ஒன்றை உருவாக்கினார். ஜாது சன பரிபாலன சங்கம் என்று பின்னால் மாறியது. ஏழைகளின் பாதுகாப்புக்காகவே அது உருவாக்கப்பட்டது. இவரை பற்றி காந்தி சொல்லுகிற போது ஒரு செய்தியை சொல்லுகிறார். சமூக போராளி மட்டுமல்ல, ஆன்மீக ஞானியும் கூட என்று பேசுகிறார். கடவுளை சுத்தமாக அப்படியே தூக்கி எறிந்து விட்டு பயணித்த ஒரு தன்மை இல்லை என்றாலும் கூட சமூக சீர்திருத்தத்துக்கு தடையாக இருக்கிற பல்வேறு தடைகளை உடைப்பதற்கு தயாராய் நின்ற ஒரு மனிதர் என்று இவரை சொல்லலாம். ayyankali கேரளத்தைச் சேர்ந்த இவர்தான் தென்னிந்தியாவினுடைய மகாத்மா என்று பார்க்கப்படுகிறவர். இந்தியாவில் முதன் முதலாக மகாத்மா என்று அழைக்கப்பட்டவர் Jothiba phule. அதற்கு பிறகு பல தலைவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் மகாத்மா என்பதற்கான தன்மையை பெறுகிற ஒவ்வொரு மனிதனும் சமூக அக்கறையோடு, நான் எப்படி என்னுடைய வீட்டிற்கு முக்கியமோ அதை போல என்னை சுற்றி இருக்கிற சமூகம் அவரவர் வீட்டிற்கு அவசியமானது, தேவையானது என்று மற்ற மனிதர்களையும் கருதுகிற தன்மை யாரிடமெல்லாம் இருக்கிறதோ அவர்கள் எல்லாம் மகாத்மாக்கள் தான். மகாத்மானா வானத்திலிருந்து குதிச்சு வர்றது கிடையாது. பிற மனிதர்களையும் தன் தன்னை போல மதிக்கிற தன்மை கொண்டால் போதுமானது. நாம் எல்லாம் மகாத்மாவாக வாழ வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் மகாத்மாவுக்குரிய அந்த தனித்துவமான தன்மையான பிற சமூக மக்களோடும் இணங்கி போகிற, அவர்களுக்காகவும் சிந்திக்கிற ஒரு தன்மையை பெற்றால் இந்தியா மிக விரைவில் வல்லரசாகும். இது நல்லரசாக இருக்க வேண்டும் என்பதுதான் முக்கியமே தவிர வல்லரசு என்பது அவசியம் அல்ல. நல்ல மனிதர்களாக நாம் வாழ வேண்டும். நம்மை கொஞ்சம் கொஞ்சமாக தமிழகத்தை சுற்றி இருக்கிற வடமாநில கோட்பாடுகள் எல்லாம் வந்து உள்ளே திணிக்கின்றன. நாம் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று உலக பார்வை பார்த்தவர்கள். ஆனால் இன்றைய சூழல் எப்படி நெருக்குகிறது என்றால், நீ இந்த ஜாதிக்காரன், நீ இந்த மதத்துக்காரன், நீ இப்படி இரு, ஓ மதத்தை போற்று, இந்து மதத்தை போற்று, கிறிஸ்துவ மதத்தை போற்று என்று நம்மளை மதம் தாக்குகிறது, ஜாதி தாக்குகிறது, ஒவ்வொரு சூழலும் தாக்குகிறது. இதிலிருந்து விடுபட்டு மகாத்மாவா அல்ல, வெறும் மனித ஆத்மாக்களாக வாழ்ந்தாலே போதுமானது. அதனை நோக்கி நாம் பயணித்தாலே இந்தியா இனிமையான நாடாக இருக்கும். தமிழால் இணைவோம், தமிழால் உயர்வோம். நன்றி, வணக்கம். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிருங்கள். அவர்களும் நல்ல பல தகவல்களை தெரிந்து கொள்ளட்டும். நன்றி, வணக்கம்.